நாடாளுமன்ற தேர்தலுக்காக சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குப்பதிவு மையங்களும் நூறு சதவீதம் தயார் நிலையில் உள்ளது என மாவட்ட தேர்தல் அதிகாரியும் ஆட்சியருமான ரோகிணி தெரிவித்துள்ளார். தலைமை தேர்தல் ஆணையத்தின் உத்தரவுப்படி வரும் பாராளுமன்ற தேர்தலில் சேலத்தில் நூறு சதவீதம் வாக்காளர்கள் வாக்களிக்க முன்வர வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக சேலம் மத்திய பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கு துண்டு பிரசுரங்களை மாவட்ட ஆட்சியர் ரோகிணி வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சேலம் மாவட்டத்தில் இதுவரை உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு வரப்பட்ட இருபத்தி ஏழு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
இதனுடைய ஒரு மிக முக்கியமானது ஒரு அங்கம் வந்து no voter to be left behind. நூறு சதவீதம் வாக்குப்பதிவு வந்து நம்ம என்ஷூர் பண்ணுறதுக்காக வந்து பல்வேறு இடங்களில் வந்து பல்வேறு வாக்காளர் விழிப்புணர்வு முகாம்கள் நிகழ்ச்சிகள் வந்து மாவட்ட எஜு எலெக்ஷன் ஆஃபீஸ் சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அனைத்து பேருந்துகளிலும் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி பொதுமக்கள் மத்தியில் வந்து பதினெட்டு ஏப்ரல் அன்னைக்கு கண்டிப்பாக வாக்களிக்க வேண்டும் அதற்காகவும், மற்றும் இளம் வாக்காளர்கள் வந்து பதினெட்டு பத்தொன்பது வயசில் இருக்கக்கூடிய முதல் வாக்காளர், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், இளம் வாக்காளர்களுக்கு வந்து கண்டிப்பாக வருகிற பதினெட்டாம் தேதி வந்து அவங்க தங்களுடைய வாக்களித்த தங்களுடைய ஜனநாயக கடமையை வந்து நிறைவேற்ற வேண்டும்ங்கிறது உங்கள் மூலமாக மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன்.